உங்களோட ஐஃபோனில் நீங்கள் எந்தெந்த அப்ளிகேஷன் யூஸ் பண்ணுறீங்க, எந்தெந்த வெப்சைட் யூஸ் பண்ணுறீங்க, என்னென்ன செய்கிறீங்க, என்ன படம் பார்க்குறீங்க, எதை கதைக்கிறீங்க, எதை செய்கிறீங்கன்னு சொல்லி ட்ராக் பண்ணுறாங்க தெரியுமா? சொல்லுவீங்க ஐஃபோன்னு சொன்னால் சேஃப்னு சொல்லி. ஆனால் ஐஃபோன் இந்த வளர்ந்து வர உலகத்தில் மற்ற நெட்ஒர்க்குகளோட மற்ற வேர்ஷன்ஸோட போட்டி போடுறதுக்காக சில சில விஷயங்களை உள்ளடக்கி இருக்குது. நிறைய எதிர்ப்புகளும் வந்திருக்கு. ஆனால் அது தொடர்ந்து செய்து கொண்டு தான் இருக்குது. அந்த வகையில் இந்த ட்ராக் என்ற சிஸ்டம் வந்து உங்களோட ஐஃபோன் செட்டிங்கில் இருக்குது. அது ஆல்வேஸ் ஆனில் இருக்குது. நீங்கள் தான் அதை ஆஃப் பண்ணணும். ஒரு சில அப்ளிகேஷன்ஸை இன்ஸ்டால் பண்ணும்போது அது அதுக்கு அலவுட் கேட்கும். நீங்கள் அக்சஸ் கொடுத்துருவீங்க. ஏன் தெரிஞ்சவங்க அதை எப்படி சரி கண்ட்ரோல் பண்ணிக்கொள்வாங்க, தெரியாதவங்க அந்த அப்ளிகேஷன் எப்படி சரி யூஸ் பண்ணணும்னு சொல்லி என்ன செய்வீங்க, அலவுட்டை கொடுத்துருவீங்க. அதுக்கு பிறகு இப்போ உதாரணத்துக்கு TikTok வந்து அதுக்கு ட்ராக் பண்ணுறதுக்கு அலவுட் கேட்குது. நாங்கள் ட்ராக் பண்ண அலவுட் கொடுத்தோம்னு சொன்னால் அது எல்லாத்தையும் ட்ராக் பண்ணும். வேறு வேறு சோஷியல் மீடியாஸில் என்னென்ன யூஸ் பண்ணுறோம், எந்தெந்த அப்ளிகேஷன் என்னென்ன பயன்படுத்துகிறோம், எங்களோட கேலரிக்குள்ளே என்ன வச்சிருக்கோம்ன்ற சில விஷயங்களை கூட அதால் ட்ராக் பண்ண முடியும். ஏன்னு சொன்னால் நாங்கள் அக்சஸ் கொடுக்குறோம். ஸோ இதை எப்படி கண்டறிகிறது? அதுக்குன்னு செட்டிங்கில் ட்ராக்கிங்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை தான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். போயிட்டு நீங்கள் ஒன் பை ஒன்னாக ஒவ்வொரு அப்ளிகேஷனாகவும் ஆஃப் பண்ணி வைக்கலாம், அல்லது ஒரேடியாகவும் ஆஃப் பண்ணி வைக்கலாம். எது உங்களுக்கு சிறந்ததோ நீங்கள் அதை கையாளுங்க. இப்போ வீடியோ பாருங்கள் முழுமையாக பார்த்து முதல்ல உங்களோட ஐஃபோன் அந்த செட்டிங்கை மாற்றி விடுங்க. அப்புறமாக உங்களோட உறவு நண்பர்களுக்கு கையோட ஷேர் பண்ணி விட்டுருங்க.
உங்களோட ஃபோனில் நீங்கள் செட்டிங்கில் வாங்க. செட்டிங்கில் வந்து இதில் பாருங்கள், ப்ரைவசின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது, ப்ரைவசி அண்ட் செக்யூரிட்டி. இதில் பாருங்கள், ட்ராக்கிங்னு சொல்லியிருக்கும். ஐஃபோன் யூசர்ஸுக்கு மட்டும் ட்ராக்கிங்னு இருக்கும். இதுக்குள்ளே வாங்க. இதுக்குள்ளே வந்து பாருங்கள், இப்போ நீங்கள் எப்படி செயற்படுறீங்க, எந்தெந்த அப்ளிகேஷன் யூஸ் பண்ணுறீங்க, என்னென்ன வீடியோ பார்க்குறீங்க, எந்தெந்த போஸ்ட் பார்க்குறீங்க, எப்படியானதுகளை சர்ச் பண்ணுறீங்க, எல்லா விஷயங்களையும் இதில் எது எது ஒன்றில் இருக்கோ அது அவ்வளவும் உங்களை நோட்டம் விட்டுட்டே இருக்கும். ஸோ நீங்கள் தான் இதுக்குரிய அக்சஸ் கொடுப்பீங்க. அது உங்களுக்கு தெரியாமல் அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணும்போது உங்களை ட்ராக் பண்ணுறதுக்கு அளவுக்குக்கும் நீங்கள் ஓகே பண்ணிடுவீங்க. என்னென்ன அப்ளிகேஷன் யூஸ் பண்ணணும்னு சொல்லி நீங்கள் ஓகே பண்ணிடுவீங்க. ஒரு சில பேர் தெரிஞ்சவங்க அதை அந்த விதத்தில் ஹேண்டில் பண்ணுவாங்க. தெரியாதவங்க ஓகே கொடுத்தா தானே அப்ளிகேஷன் ஓப்பன் ஆக மாட்ட மாதிரி யோசிச்சு கொண்டு டக்குன்னு ஓகே பண்ணிடுவீங்க. ஸோ இந்த வீடியோவில் சொல்லிக்க மாதிரி இந்த செட்டிங்கில் வந்தீங்கன்னு சொன்னால் தயவு செய்து இதெல்லாத்தையும் ஆஃப் பண்ணி விட்டுருங்க. தேவை ஏற்படி நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். தேவையில்லாத சந்தர்ப்பத்தில் அதை பயன்படுத்திட்டு ஆஃப் பண்ணி விட்டுருங்க. அதுதான் உங்களுக்கு சேஃப். அப்படி இல்லை நீங்கள் ஒன் பை ஒன்னாக நீங்கள் ஓ ஓஃப் பண்ணணும், அது எனக்கு தேவையில்லை, லைஃப்பில் உங்களுக்கு இனி தேவையில்லை எங்களுக்குன்னு சொன்னால் மேலே இருக்குது இந்த பச்சை பட்டனை ஆஃப் பண்ணி விட்டுருங்க. அதுக்கு பிறகு எந்த அப்ளிகேஷன்ஸும் வந்து உங்களை ட்ராக் பண்ணாது. ஸோ இந்த வீடியோ பிரயோசனமாக இருந்தால் உங்களோட ஐஃபோன் யூசர்ஸ் உறவு நண்பர்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணி விட்டுருங்க.